தன் பெஞ்சாடியை காப்பாத்துறாங்க அத போல நீங்களும் தனி கொடுத்தன வச்சு என்னையும் காப்பாத்த கூடாது நீ இந்த அபிப்பிராயத்துல இருக்கியா அதான என்னடான் பார்த்தேன் மாமா வீட்ல இருந்து என்ன தனியா பிரிச்சு இழுத்துட்டு போறதுக்கு பாக்குறியா நீ எந்த அர்த்தத்துல சொல்லி இருந்தாலும் சரி மாமா விட்டு நான் புரிஞ்சு தனியா வந்தேன்னா அத்தை மாமா என்ன கதி ஆவாங்க ஒண்ணும் ஆமாட்டாங்க நிம்மதியா இருப்பாங்க நம்ம ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா

வந்து பழைய பாக்கிய நாற்பது ரூபா இருக்குதுங்க இந்த என்ன இதையும் கொண்டு வந்து எல்லாம் மொத்தம் வாங்கிட்டு இந்த துணி எல்லாம் வாக்கு போகுதா செலவு ஆகி வருதா அம்மா ஏன் அப்படி கேக்குறீங்க ஒண்ணுமில்ல சுத்தமா மடிப்பு கலையாம இருக்கு எங்க வீட்டுல எல்லாம் அப்படித்தான் அந்த செலவு செலவை பண்ணாலும் நாங்க போட்டுக்குவோம் இப்படியே அனாவசியமான செலவு எல்லாம் ஆயிடுச்சு நாங்க ஒண்ணும் அனாவசிய செலவு பண்ணல ஐயோ உங்களை சொல்லலம்மா பொதுவா சொன்ன நாங்களும் பொதுவா தான் சொல்றோம்

இவருக்கு இவ்வளவு வயசு ஆனதுக்கு அப்புறம் தனா ரெட் அண்ட் ஒயிட் சிக்ரெட் இல்ல என்ன சரிப்பட மாட்டேங்கிறதே இதையும் அவர் இல்ல நாம கேட்கணும்னா எவ்வளவு வேற

எனக்கு பாடவே தெரியாது பாட சொன்னாக்க பெரிய பாட்டா பாட சொல்ல சொல்லி போட்டுக்கிட்டு சும்மா ஏதாவது ஒரு பச்சை பாட்டு பாடு நான் கூட தான் தபா அடிக்கிறேன் தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கிறேன் ஏதோ அடிக்கிறேன் பாட்டு பாடு பச்ச பிள்ள பாட்டு நெக்லஸ் வெச்ச எடுத்த மறந்துட்டு மத்த இடத்துல தேடினா எப்படி கிடைக்கும் நான் ஒண்ணு மறக்கல இங்கதான் வச்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும் என்ன இன்னும் கிடைக்கலையா அப்ப யாரோ திருடி இருக்கிறாங்க இந்த மாதிரி தியாகி அத திருட கொண்டு போனாலும் இல்ல தெய்வம் கொண்டு போச்சோம் அப்ப அவருடைய லட்சக்கணக்கான சொத்தை ஒரே நாள்ல போயிடுச்சு அந்த கணக்குல இதையும் வச்சுட்டு நிம்மதியா இருக்க வேண்டியது ரொம்ப நல்லா இருக்கு சாதாரணமா விட்டுவிட்டா திருந்தவன் கை பிரபுவே இதோ பொறிகலனை இதை இங்குள்ளவர்கள் எல்லோரையும் சாப்பிடும்படி சொல்லுங்கள் யார் திருடி இருக்கிறார்களோ அவர்கள் வயிற்றுக்குள்ள இந்த பொறியானது ஆளவான விஷமாய் மாறி வாந்தி வேதி கண்டு வைத்தேடம் சொல்லாமல் போய்விடுவார்கள் நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன் குப்பலைப்பட்டுங்க

குடும்ப ராஜம்மா <laughs> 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 நாம யாருக்கு என்ன கொடுமை செய்வோம் பகவான் இந்த நிலையில கொண்டு வந்து வச்சிருக்காரு இன்னும் ஏண்டி பெண் பாவத்தை ஏண்டி இந்த பச்சை குழந்தை மனசை பதறிக்கிறேன் அம்மா அழக்கூடாதுன்னு தான் இத்தனை நானும் பொறுத்திருந்தேன் என் கண்ணீரை வெளியே காட்டக்கூடாதுன்னு தான் கட்டுப்படுத்தி வச்சிருந்தேன் இன்னைக்கு மீறி போயிடுச்சம்மா சுடு சொல்ல தாங்கும் சக்தி என் இதயம் இழந்து விட்டதம்மா எல்லாத்தையும் பொறுத்த என்ன திருடிங்கிற அவசல்ல பொறுக்க முடியலையே நான் நிம்மதிக்கான வழி சொல்லுங்கம்மா வழி என்னதான் கேட்க உன்னை உனக்கு காட்டிய வழிதான் கல்லு முழு நிறைஞ்ச பாதையா இருக்கேன் இன்னும் என்ன வழி காட்ட சொல்றேன் பேச ஏன் குழந்தை அடிக்கிற பின்ன என்னவா அந்த தரிசனம் படித்த பேர் சந்திரசேகரன் இன்னைக்கு வச்சுமோ அன்னையிலிருந்து நோய் மொடியுமா இருக்கு எப்ப பார்த்தாலும் ஒரே அழுகை போய் அதுக்கு என்ன தெரியும் ஆமா கையால் ஆகாத போனாலும் கண்டிக்கிறதுக்கு வந்து பரப்பு நிலை